நூல் வெளியீட்டு விழாவினுடைய நூல் வெளியீட்டு தலைமை உரையாற்றவிருக்கிற இறை நீதி அண்ணல் ராஜகோபுரம் சோ மாண்பமை நீதியரசர் மிகுந்த மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் ஆசியுரை வழங்கவிருக்கிற தமிழகத்தில் மட்டுமின்றி இந்தியாவிலேயே சிறந்த ஆதினம் யார் என்று கேட்டால் எல்லோரும் மகிழ்ச்சியோடு ஒத்துக்கொள்கிற வணக்கத்திற்குரிய குருமகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை நல்கியிருக்கிற முனைவர் கிருங்கை சேதுபதி அவர்களே, நன்றி உரை கூறவிருக்கிற அருமை சகோதரர் செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு அமைப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, கல்லூரி மாணவர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு வணக்கத்திற்குரிய அடிகளார் எழுதிய மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்ற புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எத்தனையோ புத்தகங்கள் படித்திருக்கிறேன். ஆனால் அந்த புத்தகத்திற்கும் இந்த புத்தகத்திற்கும் அந்த புத்தகங்களுக்கும் இந்த புத்தகத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தை பெரியவராகி திருமணம் செய்து இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு பல்வேறு தொழில்கள் செய்து வாழ்க்கையில் உண உயர்ந்து எப்படி வாழ வேண்டும் என்பதை தெரிந்து ஆன்மீக பணிகளுக்கு ஆன்மீகத்தில் கடவுளை தேடி செல்கிற வரைக்கும் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த புத்தகத்தில் அடிகளார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
நான் அடிகளார் அவர்கள் பேசும் பொழுது, இந்த தலைப்பில் பேசும் பொழுது பல பல தலைப்புகளில் பேசியதை நேரடியாக கேட்டிருக்கிறேன் வானொலி வாயிலாக. ஆனால் அப்பொழுது கேட்டதற்கும் புத்தகத்தில் படிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. அடிகளார் அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர்களுள் பட்டியலிட்டால் முதல் மூன்று இடங்களுக்குள் வரக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த பேச்சாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுபோன்று மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதை அவருடைய புத்தகங்களை படித்து நான் தெரிந்து கொண்டேன். பேசினால் பேசும் பொழுது வருகிற வார்த்தைகள், அந்த தெய்வீக தன்மையோடு வருகின்ற வார்த்தைகளை கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். புத்தகத்தை படிக்கும் பொழுது முத்து முத்தாய் வந்திருக்கிற எழுத்துக்களின் கோர்வையை பலவித உதாரணங்களோடு, பலவித இலக்கியங்களிலிருந்து கொடுக்கிற உதாரணங்களோடு படிக்கிற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் குழந்தையில் ஆரம்பித்து ஒருவர் எப்படி வாழ வேண்டும் என்பதை, அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இந்த புத்தகத்தில் முழுவதும் கொடுத்திருக்கிறார்கள். குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது குழந்தைகள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை பற்றி கூறுகிறார். குழந்தைகளை ஆசிரியர்கள் எப்படி செதுக்க வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறார். ஆசிரியர்கள் உளிகள் போன்றவர்கள், உறுதியான உளிகளாக இருக்க வேண்டும், சிறப்பாக மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், சிலைகளாக அவர்களை வடிக்க வேண்டும் என்று அருமையாக கூறுகிறார். ஆசிரியர்களுக்கு பலவித அறிவு அறிவுரைகளை கூறுகிறார். ஒரு ஆசிரியர் என்பவர் எப்படி கற்பிக்க வேண்டும் என்றும், கல்வி என்றால் என்னவென்பதை பற்றியும் அருமையாக விளக்குகிறார். இவற்றை பற்றியெல்லாம் விளக்குகின்ற அடிகளார் அவர்கள் இவைகளை பற்றிய அனுபவம் இருந்திருக்கும், சிறப்பாக விளக்கலாம். ஆனால் அதில் ஒரு தலைப்பை பார்த்தேன், இல்லற வாழ்வில் இனிமையாக வாழ என்று இருந்தது. இல்லற வாழ்வில் சிறப்புற என்ன செய்ய வேண்டும் என்பதை மிகச் சிறப்பாக மிக சிறப்பாக அந்த கட்டுரையில் கூறியிருக்கிறார்கள். இலக்கிய நயத்தோடு இலக்கியங்களை மேற்கோள் காட்டி சிலப்பதிகாரத்தை எடுத்து வந்து கோவலன் மாதவியோடு இருக்கும் பொழுது கண்ணகி வருத்தப்படவில்லை, தன்னுடைய வருத்தத்தை பிறர் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறார். தன்னுடைய கணவனை பிரிந்து இருக்கிறோம் என்பது பிறருக்கு தெரியக்கூடாது என்ற வகையில் அவர் நடந்து கொள்கிறார். அப்பொழுது கண்ணகியினுடைய தோழி வந்து, நீ இது போன்ற பரிகாரம் செய்தால் இறைவனிடம் வேண்டி பரிகாரம் செய்தால் கோவலன் உன்னை நோக்கி வந்து விடுவான் என்று கூறிய பொழுது, அது நான் செய்ய மாட்டேன், இறைவனிடம் என்னுடைய குடும்ப ரகசியத்தை கோவலனை பற்றி சொல்ல மாட்டேன், குறை கூற மாட்டேன் என்று கூறுகிறார். மறுத்து விடுகிறார். அதேபோல் ராமாயணத்திலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்லும் பொழுது, ராமன் கானகத்திற்கு செல்கிற பொழுது சீதையும் கண்ணீர் வடித்துக் கொண்டு நானும் வருகிறேன் என்கிறார். ராமன் சொல்கிறார், காடு சுடும் என்று சொல்கிறார். நின் பிரிவை விட காடு பெரிதும் சுடுமோ என்று கூறுகிறார். உங்களுடைய பிரிவை விட காட்டுக்கு செல்வது ஒரு பெரிய என்னுடைய மனதை நோகடிக்குமா என்று கூறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் உதா அப்படிப்பட்டவர்களை உதாரணம் காட்டி இல்லறத்தை சொல்கிறார். அடுத்து சொல்கிற பொழுது அண்ணா என்ன இல்லறத்தை பற்றி கூறுகிறார் என்பதை பற்றி சொல்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் கூடாமல் விட்டு கொடுக்கக்கூடிய பக்குவம் இருந்தால் விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை என்று அண்ணா கூறுகிறார் என்பதை சொல்லி இல்லறம் சிறக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். உண்மையிலேயே இல்லற சிறப்பை பற்றி இதை போன்ற ஒன்றை நான் படித்ததே இல்லை. ஒரு கால் நான் முன்பே படித்திருந்தால் இல்லற வாழ்வில் இன்னும் சிறப்பாக நான் இருந்திருப்பேன். மிக அருமையாக ஒவ்வொன்றை பற்றி சொல்கிற பொழுதும் எதை பற்றி எடுத்துக்கொண்டு சொன்னாலும், அவர் ஒரு முறை குன்றக்குடி பள்ளிக்கூடத்திற்கு ஒரு சான்றிதழ் வாங்குவதற்காக வருகிறார். தான் பிஎட் படிப்பதற்காக, ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் சேருவதற்காக, கல்வியியல் கல்லூரியில் சேருவதற்காக ஒரு சான்றிதழ் தேவைப்பட்டு குன்றக்குடி பள்ளிக்கு அவர் இங்கு இளைய சன்னிதானமாக வருவதற்கு முன்பு, துறவரம் மேற்கொள்வதற்கு முன்பு வருகிறார். அந்த சான்றிதழை கொடுப்பதற்கு தாமதப்படுத்துகிறார்கள். கடைசியில் தரவில்லை. அவர் கல்வியியல் கல்லூரியில் சேர்ந்த ஆசிரியர் பயிற்சியை முடிக்க முடியவில்லை. நாமெல்லாம் என்ன செய்திருப்போம் என்றால் முடிக்க முடியவில்லை என்று அத்தோடு விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அடிகளார் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தனக்கு கிடைக்காத வாய்ப்பை இந்த கிராமப்புற பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தவத்திரு குன்றி குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பெயரில் ஒரு மகளிர் கல்லூரியை நிறுவி இங்குள்ள பெண்களெல்லாம் ஆசிரியர் பயிற்சி படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான கல்லூரியை நிறுவி நடத்தி வருகிறார்கள். கற்ற பயன் அதுதான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை தானே உதாரணமாக இருந்து செய்திருக்கிறார். அடுத்து இப்பொழுதெல்லாம் இல்லாமல் போன ஒன்று இருக்கிறது. மனிதம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. மனித நேயம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது என்பது குறைந்து கொண்டே வருகிறது. சுயநலமிக்கவர்களாக இருக்கிறார்கள். மனிதம் இல்லாமல் இருக்கிறார்கள். அடிகளார் அவர்கள் இதில் கொடுத்திருக்கிற இரண்டு கட்டுரைகளை படித்தால் போதும், மனிதம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். மண்டைக்காடு என்று நினைக்கிறேன். அங்கு ஒரு மத கலவரம் ஏற்படுகிறது. மகா குருமகா சன்னிதானம் அவர்கள், மூத்த அடிகளார் அவர்கள் அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கு ஏற்பட்ட மத கலவரத்தின் காரணமாக அங்கு மீன் பிடிப்பவர்கள் மீனை பிடித்துக் கொண்டு வந்து விற்கிற பொழுது ஒரு சாரர் வாங்க மறுக்கிறார்கள். மீன்களெல்லாம் விற்காமல் இருக்கிறது. மிகுந்த சஞ்சலப்படுகிறார்கள் மீனை பிடித்து வந்தவர்கள். உடனே குருமகா சன்னிதானம் அவர்கள் மீனை கையில் எடுத்து கூவி விற்கிறார்கள். இதை பார்த்ததும் எல்லோரும் ஓடி வந்து எல்லோரும் வந்து மீனை வாங்குகிறார்கள். மீனை தொடக்கூடாது என்ற ஒரு துறவரம் மேற்கொண்டு இருக்கிற ஒருவர் மீனை எடுத்து ஏலம் விடுகிற அளவிற்கு அவருடைய மனம் பக்குவப்பட்டிருக்கிறது என்றால், அதை பார்த்து எல்லோரும் வியந்து அந்த மத கலவரமே ஒதுங்கி ஒடுங்கி போனது என்று கேள்விப்படுகிற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கிற அடிகளார் அவர்கள் இளைய சன்னிதானமாக இங்கு வந்திருந்த பொழுது ஒரு நாள் இரவு குன்றக்குடியில் உள்ள ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை. உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு உடனடியாக எடுத்துச் சென்றால்தான் உயிர் பிழைப்பார் என்று இங்கு வந்து இளைய சன்னிதானம் அவர்களிடம் குருமகா சன்னிதானத்தினுடைய அந்த மகிழ்வுந்தை கேட்கிறார்கள், காரை கேட்கிறார்கள். சன்னிதானம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் பேச இயலவில்லை. இளைய சன்னிதானமாக இருந்த வணக்கத்திற்குரிய அடிகளார் அவர்கள் அந்த மகிழ்வுந்தை உடல்நிலை சரியில்லாதவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வதற்காக கொடுத்து விடுகிறார்கள். குருமகா சன்னிதானத்தின் அனுமதி பெறாமலேயே எடுத்துச் சென்று அவர் பிழைத்துக் கொள்கிறார். காலையில் குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்த பொழுது அவர்களை வணங்கி எழுந்து, இதுபோல் நான் உங்கள் அனுமதி இல்லாமல் மகிழ்வுந்தை கொடுத்து விட்டேன் இந்த விஷயத்திற்காக என்று சொன்னதும், இதுதான் உண்மையான கடமை, நீங்கள் செய்தது சரி என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, அடிகளார் அவர்கள் நாகை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்கு மக்களெல்லாம் சுனாமியில் நிறைய பேர் இறந்து விட்டார்கள் என்று தெரிந்ததும் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், பண உதவி வேண்டாம், பொருள் உதவி வேண்டாம், இங்கு இறந்து கிடக்கிற பிணங்களை எல்லாம் அகற்றுவதற்காக ஆட்கள் வேண்டும் என்று சொல்கிறார். தன்னுடைய சொந்த தாய் தந்தை இறந்தால் கூட செல்ல முடியாத ஒரு இடத்தில் இருக்கிற அடிகளார் அவர்கள் இங்குள்ள இளைஞர்களை அழைத்துக் கொண்டு நாகைக்கு சென்று அங்குள்ள அந்த அழுகி கிடக்கிற பிணங்களை எல்லாம் எடுத்து அடக்கம் செய்கிற வேலையை அடிகளார் அவர்கள் முன்னின்று செய்கிறார்கள். இதை போன்ற ஒரு சமூக பணியை செய்த ஒரு ஆன்மீக செம்மலை நாம் பார்க்கவே முடியாது, கேட்கவே முடியாது. அந்த பணியை செய்கிற பொழுது அவரோடு சேர்த்து டாக்டர் பாலகிருஷ்ணன் என்ற எண்பது வயது இளைஞரையும் அழைத்து சென்றிருக்கிறார். அவரும் சென்று ஒரு நால்வரோடு சேர்ந்து அந்த பிணங்களை அகற்றுகிற அந்த பணியில் இருக்கிறார். அவரை பார்த்த அடிகளார் அவர்கள், நீங்கள் எவ்வளவோ பிஹெச்டி பட்டமெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள், இதைவிட ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைக்குமா, ஒரு விருது உங்களுக்கு கிடைக்குமா என்று அவரை பார்த்து கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு இறைவன் எங்கு இருக்கிறான் என்ற கேள்வியை கேட்டு இந்த புத்தகத்தில் அன்பு இருக்கிற இடத்தில் இறைவன் இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு அன்புதான் இறைவன், அன்பு இருக்கிற இடம்தான் கோவில் என்று கூறி இன்னும் பல கட்டுரைகளை, ஐம்பத்தைந்து கட்டுரைகளை எழுதியிருக்கிறார்கள். சங்க இலக்கியத்திலிருந்து இடைக்கால இலக்கியத்திலிருந்து நிகழ்கால இலக்கியம் வரை பல்வேறு மேற்கோள்களை அவர் காட்டியிருந்தாலும் திருக்குறளைத்தான் அவர் துணைக்கு அழைத்துக் கொள்கிறார் அடிக்கடி. திருக்குறள் இருந்தால் அவர் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்கிறார். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி பதினொன்றில் பள்ளி தொடக்க பள்ளியில் படிக்கிற படிக்கிற ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் குற்றவாளிகளாக சிறையில் இருக்கிறார்கள், சீர்திருத்த பள்ளியில் இருக்கிறார்கள். ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இருக்கிறார்கள். ஐம்பத்தாறு மாணவர்கள் மேல்நிலை கல்வி கற்றவர்கள் அந்த சீர்திருத்த பள்ளியில் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் என்ன? திருக்குறள் அவர்கள் படித்திருந்தால், அது அதன் வழி நடந்திருந்தால், பெற்றோர்களுக்கு தெரிந்திருந்தால், ஆசிரியர்களுக்கு தெரிந்திருந்தால் இது ஏற்பட்டிருக்காது என்று ஒருவர் உயர்நீதிமன்றத்திற்கு செல்கிறார். பாடத்திட்டத்திலேயே திருக்குறளை சேர் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது நீதிபதி மகாதேவன் அவர்கள் ஒரு உத்தரவு உத்தரவு பிறப்பிக்கிறார். திருக்குறளை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இப்பொழுது சட்டமாகி இருக்கிறது. நிச்சயமாக இளைஞர்கள், மாணவர்கள் தங்களை செம்மைப்படுத்திக் கொள்ள, தங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கு திருக்குறள் துணை புரியும் என்பதை இதில் எடுத்து காட்டுகிறார். இது போன்ற பல செய்திகளை, பல விவரங்கள் இந்த புத்தகத்தில் அடங்கி இருக்கிறது. இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க வாய்ப்பு கிடைத்த, வாய்ப்பு கொடுத்த மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அடிகளார் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.